அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. காலம் கடந்த காதல் இன்றுடன் அந்த காதல் நிறைவுக்கு வருகின்றது. காதல் நிறைவேறியதா இல்லை என்ன ஆச்சு அப்படின்றத கொஞ்ச நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடந்த வாரம் என்ன பார்த்தோம்னா, ஏகே வந்து பிரிட்டன் போகிறான். அங்கே ஹென்றி ஒலிஃபாண்ட்டை பார்த்து இந்த ப்ராஜெக்டை, டியூப் அலாய் ப்ராஜெக்ட், அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றா. அவர் ஈவினிங் வந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ ஏகே வந்து வேற வழி இல்லை, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் ராபர்ட் ஓப்பன்ஹேமர், அவரை போய் பார்க்கணும். ஆனால் அவர் எப்போ பிக்சருக்குள்ளே வருவார்னா இந்த கியூபக் அக்ரிமெண்ட் சைன் பண்ண பிறகு தான். அது இன்னும் கொஞ்சம் மாதம் ஆகும். ஓகே விடு ஜூட், டைம் மிஷின் எடுத்து நேராக டிசம்பர் 1943க்கு தட்டி விட்டேன். பிரிட்டன்லேயே ஒலிஃபாண்ட்டை போய் மீட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக போச்சு. அமெரிக்காவில் மிலிட்ரியில் பயங்கர கெடுபிடியாக இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்ரெட் ப்ராஜெக்ட்டு. ராபர்ட் ஓப்பன்ஹேமரை எப்படி மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு மொழி பிதுங்கி போச்சு. அவர் இருக்க வீட்டு வழியாக அப்படியே மேலே கீழே நடந்திருந்தேன். திடீர்னு நான் டைம் ட்ராவலில் வந்தேனா இல்லை வரது மாதிரி ஏதாவது சரக்கு அடிச்சுட்டு போதையில் இருக்கனா அப்படின்னு சந்தேகமாயிடுத்து. ஏன்னா ராபர்ட் ஓப்பன்ஹேமரோடைய வீட்டிலேருந்து யாரோ கணீர்னு ருத்ரம் பாடுற சத்தம் கேட்டது. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாடிட்டு இருப்பார். அது எங்கடா இருக்கோம் நம்ம அப்படின்னு டவுட்டு. சரி, யாரோ ருத்ரம் பாடுற ஒருத்தர் இருக்கார், வெளில வரமாட்டாரா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 20-25 நிமிஷம் போயிருக்கும். ஒருத்தர் வெளில வந்தார். பார்த்த உடனே அடடா மாலி இங்கேயா இருக்கான். ஆமா, அவன் போட்டோவை தான் நான் அங்கே கும்பகோணத்தில் பார்த்துருக்கேனே. அவன் திரும்பி போயிடுறதுக்குள்ள அவனை கூப்பிடணுமே அப்படின்ட்டு என்னை அறியாம மாலி அப்படின்னு கத்திட்டேன். அவன் ஒன்று ஆச்சரியமா திரும்பி பார்த்தான். நீங்களா கூப்பிட்டது? நானே தான் கூப்பிட்டேன் அப்படின்னு குடுகுடுன்னு கேட்டுக்கு ஓடினேன். இது நீங்க? நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். கும்பகோணத்துலேருந்து வரீங்களா? வாங்க வாங்க வாங்கோ அப்படின்ட்டு கதவு திறந்து என்னை உள்ளே கூப்பிட்டு போனான். கும்பகோணத்தில் எங்கேருந்து வரீள் அப்படின்னா, அது அதான் நார்த்து மாடா ஸ்ட்ரீட்ல. எங்கள் ஆற்றுலேருந்து வரீங்களா? எங்கள் அப்பா அமிச்சாரா? இவன் எதை கேட்டாலும் நான் சரின்னு சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா தான் அமிச்சார். என் தங்க கோமு அவ குழந்தைலாம் எப்படி இருக்கா? தங்க கோமு அவ குழந்தையா? டேய், நான் வரும்போது அவளுக்கு கல்யாணமே ஆகலடா. இப்போ ஓ ரைட் ரைட் ரைட். நான் அங்கே போய் இறங்கினது வந்து ஜூன் 1942. இப்போ நான் வந்து டிசம்பர் 43க்குள்ள வந்திருக்கேன். 1.5 வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆகி குழந்தைலாம் ஆயிடுச்சா? அந்த காலத்தில் ரொம்ப சுறுசுறுப்புப்பா. எல்லாம் நல்லா இருக்கா. ஆனால் அது நீங்கள் வரலையே அப்படின்னு. அது கரெக்டு தான். ஆனால் இதையெல்லாம் வந்து அவகிட்ட சொன்னால் புரிஞ்சுப்பாளான்னு தெரியாது. முக்கியமாக எங்கள் அப்பா இதை ஒத்துன்னு இருக்கவே மாட்டார். அதனால தான் நான் கிளம்புறதுக்கு முன்னாடி சுவாமிநாதன் கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்தேன். அது கூட வந்து எங்கள் ஆத்துல யார்கிட்டையும் சொல்லிடாதா அப்படின்னு. அவன் ஒன்றும் சொல்லலையே. <laughs> சொல்லியிருந்தா எனக்கே தெரிஞ்சிருக்குமே. இல்லை, அவன் எதுவுமே சொல்லலை. அவன் என்னுடைய ஆப்த சிநேகிதன் இல்லையா, அதெல்லாம் என்னை காமிச்சு கொடுக்க மாட்டான். ஆமாம், இங்கே என்ன ஜோலியா வந்திருக்கேள்? அதுவா, அது வந்து நான் இங்கே படிக்கலான்னு வந்திருக்கேன். இந்த யுத்த காலத்துலையா? இல்லை, இப்போதான் வந்து ஈஸியாக அட்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அதனால் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மூலமாக பிடிச்சி இங்கே வந்திருக்கேன். சரி, என்ன சாப்பிட்றேன்? இங்கே வந்து காஃபி தான் இருக்கும், பரவாயில்லையா? நம்ம கும்போணம் ஃபில்டர் காஃபி மாதிரி இருக்காது, அது பரவாயில்ல, நீங்கள் எது வேணா கொடுங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னேன், மாலி, ஆக்சுவலாக நான் அவங்கக்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். அது நீங்கள் பேசும்போதே தெரிஞ்சுது, என்ன சொல்லணுமோ சொல்லுங்க. இல்லை மாலி, நீங்கள் பண்ணுற இந்த காரியம் சரியா? என்ன சரியா? இந்த பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும் மிஸ்டர் மாலி. இது எவ்வளவு பெரிய நாசத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? ஆமாம், நாசத்தை தான் உண்டாக்க போகிறது. ஆனால் ஒரு அசுரன் ஹிட்லர்னு அங்கே உட்காந்துட்டு லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிச்சுன்னு இருக்கான். அப்போ அவனை அழிக்கணும் அப்படின்னா ஒரு சில நாசங்களை நம்ம பொறுத்துட்டு தான் ஆகணும். இப்போ இந்த அஸ்திரங்கள் எல்லாமே அசுரால ஒழிக்கிறதுக்கு தானே கண்டுபிடிச்சது. நீங்க சொல்றது கரெக்டு தான் மாலி. ஆனா இது அந்த அசுரர்களை கொல்றதோட இல்லாம அப்பாவி ஜனங்களையும் கொன்னுடும் இல்லையா? ஏன்னா அசுரனை மட்டுமா தேடி கண்டுபிடிக்கும்? நீங்க சொல்றது நிஜம்தான். ஆனா மகாபாரதத்திலையும் அப்படித்தானே நடந்தது. கெட்டவாளுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்போது நல்லவாளும் தான் நிறைய பேர் செத்து போனா அது பூபாரம் குறையணும் அப்படின்றது தானே நோக்கம். மாலி, நீங்க சொன்ன மாதிரியே நான் கேட்கிறேன். அப்போ ஒருவேளை ஹிட்லர் வந்து இந்த மாதிரி எல்லாரையும் கொன்று ஒழிக்கணும் அப்படின்றது கூட நீங்க என்ன சொன்னீங்க, பூபாரம், அது பூபாரம் குறையறதுக்காக இருக்கலாம் இல்லையா? நீங்க தப்பா புரிஞ்சுருக்கள். பூபாரத்தை குறைக்கிறது அப்படின்றது வந்து கெட்டவாளை கொன்னொழிச்சு இந்த பூமியை காப்பாத்துறது. ஆனா இங்க அந்த அசுரன் நல்லவாளை கொன்னுன்னு இருக்கான். அதனால அவனை கொல்லணும், அவனை சேர்ந்த வாழை கொல்லணும், அதுக்காகத்தான் இந்த அஸ்திரம். இது சாரி, எனக்கு இதுலலாம் அந்த அளவுக்கு டச்சு கிடையாது மிஸ்டர் மாலி. ஆனா நீங்க வந்து ஏதோ நல்ல நோக்கத்துக்காகத்தான் வந்து இதெல்லாம் தயாரிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இது வந்து மோசமாகத்தான் போய் முடிய போறது மாலி. இதனுடைய ரெப்பர்கஷன் இந்த யுத்தத்தோட முடிஞ்சிடாது மாலி. இதுக்கப்புறம் இன்னும் பல பல ஆண்டுகளுக்கு அது தொடர போறது. கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு பிராயச்சித்தம் இருக்கு. என்ன பிராயச்சித்தம்? லட்சக்கணக்கில் எல்லாரையும் கொன்னுட்டு அதுக்கப்புறமா காசிக்கு போயிட்டு ஏதாவது கர்மாவை கழிக்கிறதுக்கு பண்ண போறீங்களா? அஸ்திரங்களை பத்தி சொல்லும்போது எடுத்தல், விடுத்தல், தொடுத்தல், திரும்ப பெறுதல் அப்படின்றதோட பிராயச்சித்தம்னு ஒன்று சொல்லியிருக்காளாம். அப்படின்னா அது எனக்கு ஒன்றும் முழுசா தெரியல, எங்க அப்பா சொல்வார். ஒருவேளை இந்த அணுகுண்டு வெடிக்கிறதுனால அந்த கதிரியக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தம் பண்றதுக்கா இல்லை இந்த மாதிரி அணுகுண்டு வரும்போதே அதை தடுக்கிறதுக்கா அப்படின்றது எனக்கு முழுசா தெரியல. இது முடியட்டும், அந்த அசுரன் ஒழியட்டும், அதுக்கப்புறம் நேராக நான் கும்பகோணத்துக்கு தான் திரும்பி வரப்போறேன். அப்பாவோட சேர்ந்து அந்த பிராயச்சித்தம்னா என்ன அப்படின்னு அதை கண்டுபிடிக்க போறேன். அதனால இதை பத்தின பயம் உங்களுக்கு வேண்டாம். இவன் எனக்கு மேல இருக்கான், சொன்னா கேட்க மாட்டான். சரி மாலி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணுமே. சொல்லுங்க. நம்பூர்காரலா போயிட்டு உங்களுக்கு இல்லாதான் இல்லை, எனக்கு வந்து அவர் ஓப்பன் ஹிமரை ஒரே தடவை நேரில் பார்க்கணும். அப்போது நீங்கள் அந்த ரூம்ல தங்கி சிரம பரிகாரம் பண்ணிக்கோங்க. சாயங்காலமா அண்ணா வந்த உடனே. உங்க அண்ணாவும் இங்கே தான் இருக்காரா? ஓ இல்லை, அவர் ஓப்பன் ஹேமரை சொன்னேன். அவர் வந்த உடனே அவர்கிட்ட சொல்கிறேன், முடிஞ்சா உங்களை மீட் பண்ணுவார். ஈவினிங் ஒரு 7, 7:30 மணி இருக்கும். ராபர்ட் ஓப்பன்ஹைமர் வந்தார். வந்த உடனே அவன் ஏதோ பேசிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணா உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். 10 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கார். நீங்கள் என்ன சொல்லணுமோ சட்டுப்புன்னு சொல்லிட்டு வந்துருங்க. என்ன சொல்ல போறேன்னு எனக்கு அப்படி லேசாக தெரியறது, இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு போயிட்டான். நான் போன உடனே அவர் கேட்டார், நீங்கள் மாலியோட ஊர்? ஆமாம் ஆமாம், நான் அவனோட ஊர்லேருந்து தான் வரேன். Sir, I will come straight to the point. You please stop the project. என்ன ப்ராஜெக்ட் சார்? நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். மன்ஹாட்டன் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட். இது வந்து இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் கிடையாது. நீங்கள் அணுகுண்டு தயாரிக்க போகிறீங்க. அவர் மூஞ்சி அப்படியே வெளுத்து போயிடுது. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இன்னும் பல விஷயங்கள் எனக்கு தெரியும். இது நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, பட் பீயிங் எ சயின்டிஸ்ட் அது ஏற்றுக்கிறது உங்களுக்கு சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். I am from 2025. You mean இன்னிலேருந்து 82 வருஷம்? கரெக்ட். 2025லேருந்து தான் நான் வரேன். நீங்கள் டெவலப் பண்ண போகிற இந்த அணுகுண்டு இதனால் எவ்வளவு பெரிய நாசம். அஃப்கோர்ஸ் ஹிட்லர். சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கீங்க. நீங்கள் இந்த அணுகுண்டை தயாரித்து முடிக்கிறதுக்குள்ள ஹிட்லரை ஸ்டாலின் தோக்கடிச்சிருவார். What you mean? ஆமாம் சார், ஆனால் சோவியத் ரஷ்யா இதுக்காக பல லட்சக்கணக்கான உயிர்களை தியாகம் பண்ண போறாங்க. கோடிக்கணக்கில் கூட சொல்லலாம். அத்தனை உயிர்களை தியாகம் பண்ணி தான் ஹிட்லரை தோக்கடிக்க போறாங்க. அப்போ இந்த அணுகுண்டு தேவையே இல்லைன்றியா? நீங்களும் நானும் அந்த மாதிரி நினைக்கலாம். Because we both are scientist. ஆனால் பொலிட்டிஷியன்ஸ் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க சார். இது வந்து அவங்க கையில் கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய பவர்.
அதனால் இதை டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காகவே கிட்டத்தட்ட யுத்தமே முடிஞ்சிருத்து அப்படின்ன பிறகும் ஜப்பானில் கொண்டு போய் போடுவாங்க. என்னது ஜப்பான் இல்லையா? ஆமாம் சார், அதுதான் நடக்க போகிறது. அது மட்டும் இல்லை, இந்த அணுகுண்டு ஹிரோஷிமா நாகசாகி அப்படின்னு 2 டவுன் மேலே போட போகிறாங்க. அதுக்கப்புறம் இமீடியட்டாக war will come to an end. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய வார், கோல்டு வார் ஸ்டார்ட் ஆக போகுது. யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு யுத்தத்தில் நண்பர்களாக இருக்காங்களோ அவங்க வந்து ஸ்வோன் எனிமீஸ் ஆக போகிறாங்க. யாரை சொல்கிறேன்? இன்னைக்கு யுஎஸ்எஸ்ஆரும் யுஎஸ்ஏவும் நட்பு நாடுகளாக ஹிட்லருக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு 2 பேருமே ஆளுக்கு ஒரு குரூப்பை சேர்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியா பகையா இருக்க போறாங்க. நீங்க அதை கண்டுபிடிக்கிற அணுகுண்டு ஏன்னா உங்களோட நிற்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சோவியத் ரஷ்யா கிட்ட போகும். அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன நாடுகள், சர்வாதிகார நாடுகள், நார்த் கொரியா, பாகிஸ்தான், இஸ்ரேல். ஏய் நில்லு நில்லு நில்லு, எந்த உலகத்துலேருந்து வர மேன் நீ? டைம் டிராவலர்னு சொல்ற, இன்னும் இல்லாத நாடெல்லாம் பேர் சொல்ற. நார்த் கொரியாவா பாகிஸ்தானா? சாரி சார், அது இப்போ கிடையாது. ஆனால் எப்பவுமே கிடையாதுன்னு சொல்ல முடியாது, பின்னாடி வரப்போகிறது. ஒரு சயின்டிஸ்டாக time travel அப்படின்றத என்னால் அக்செப்ட் பண்ண முடியுது. அண்டு நீ சொல்கிற விஷயங்களை வந்து ஒரு ஹைப்போதிசிஸ்ன்னு கூட சொல்லலாமே, அதை எப்படி நான் வந்து ஃபேக்ட்னு எடுத்துக்க முடியும்? சரி, இப்போ நீங்கள் நம்பணும், அவ்வளோதானே.
You don't know what you have unleashed. There's a mole who is sharing the secrets with Stalin.
Klaus Fuchs. What? Klaus Fuchs, உங்களுக்கு அவர் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுது.
Do you think I am not aware of Klaus Books? He is working for the greater good.
ஹிட்லரால் பாதிக்கப்பட்ட ஒரு யூதராக இருந்தாலும் அவர் குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் ஹிட்லரால் வந்து பலியானாலுமே இந்த நியூக்ளியர் சீக்ரெட்ஸ் எல்லாம் அவர் சோவியத் ரஷ்யாவுடைய ஸ்டாலினுக்கு கொடுத்துட்ருக்காரு. ஆனால் எல்லாம் கொடுத்து முடித்த பிறகுதான் உங்களுக்கே தெரியும். Of course he has a reason. ஏன்னா கிரியேஷன் ஆஃப் இஸ்ரேல், அதுக்கு வந்து சோவியத் ரஷ்யாவுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த டீலுக்கே அவர் ஒத்துட்ருக்காரு. ஆனால் அதை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும் சார். அதனால தான் சொல்கிறேன், ஏதாவது பண்ணி இது வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு ஸ்கிராப் பண்ணிடுங்க சார், தயவு செஞ்சு இந்த ப்ராஜெக்டை. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சாரி, நான் சொல்லலை. They call me AK, whatever. இல்லை, இந்தியாவிலேருந்து வந்த ஒருத்தர் இந்த மாதிரி பேசுகிறத பார்க்கும்போது என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. What is to happen will happen, no matter what. எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். நீங்களும் நானும் அதை மாற்ற முடியுமா மிஸ்டர் ஏகே? சார், ஒரு சயின்டிஸ்ட் நீங்கள் ஃபிலசாபிக்கலாக பேசுறீங்க. I become death, the destroyer of the worlds. எங்கேயாவது படித்த மாதிரி ஞாபகம் இருக்கா? என்ன சார், நானும் ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு தான். அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆன உடனே நீங்கள் சொல்ல போகிற வார்த்தை அதே தான் மிஸ்டர் ஏகே. நடந்தது அதை உங்களால் மாற்ற முடியாது, நடக்க போவது அதையும் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. You have to go with the flow.
The teachings of Krishna emphasize the importance and the devotion. How to reconcile these ancient principles with modern challenges?
Sir, நீங்கள் இதை ஸ்கிராப் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் கிளாஸ் பியூக்ஸை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன். If at all நீங்கள் வந்து அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் சோவியத் ரஷ்யாவுக்கு போகாமல் தடுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு அவருக்கு எதுவும் என்ன கேட்டால் அவர் செய்கிறது சரின்னு தான் நான் சொல்வேன்.
Nuclear technology cannot and should not be vested with to prevent a nuclear tyranny.
நீயே சொன்ன இல்லையா, இந்த பவர் பொலிட்டிஷியன்ஸ் கையில் கிடைச்சா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு. அது ஒரே ஒரு நாட்டுக்கிட்ட மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் உலக நாடுகள் எல்லாம் அந்த நாட்டுக்கு அடிமை. வேறஸ் இது இன்னும் சில பேர்கிட்டையும் இருந்தது அப்படின்னு சொன்னா there be a counter balance, right? இதுதான் வந்து டிட்டன்ட் அப்படின்னு சொல்றது. Don't worry, எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்கும். And if you don't mind, அந்த டைம் மிஷினை நான் பார்க்கலாமா? Sir, it's not a machine. அது வந்து throw some sound waves that will open a portal to other dimension. Okay okay okay, அது என் காலத்தில் கண்டுபிடிக்கப்படலை, அதனால் தேவையில்லாமல் இங்கே அதை கொண்டு வந்து இன்னும் குழப்பறதுக்கு நான் தயாராக இல்லை. நீ கிளம்பலாம். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.